ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காடை முட்டையில் நான் ஆம்லேட் போட போகிறோம். போடலாமா? யார் அது?
திரும்பி பார்க்க மாட்டீங்களா? திரும்பி பாருங்க.
பார்த்துட்டேன். என்ன பண்ணுறீங்க?
நான் யார் மூஞ்சி?
சிவானி மூஞ்சி. ஹெல்ப் பண்ணுறியா? சரி சீக்கிரம் வா, பெப்பர் போடணும். ஓடியா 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 சீக்கிரம். நான் தூக்குறேன் வா, அது அப்புறம் எடுத்துக்கலாம். ஓடியா. சரி சீக்கிரம் வா, டைம் ஆயிடுச்சு. முட்டை வெந்த போது சீக்கிரம் வா.
ஏ புடி புடி.
ஓடி ஓடி ஓடி, மேலே மேலே மேலே, சீக்கிரம் சீக்கிரம். இந்த பெப்பர் போடணும். ஆ போட்டு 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 லைட்டாக போட்டு. ஆ ஓகே.
ஏற டக்கு இங்க பிடிக்கிறேன்.
ம்
நாடா உடைப்பி நான் இப்படி போடுவேன். என்ன எனக்கு முட்டையா?
ஆ லஞ்சுக்கு.
குட்டி முட்டை, குட்டி முட்டை,
குட்டி முட்டை இல்லை, காடை முட்டை.
கார முட்டையா?
ம் ஒன்று போதுமா, ரெண்டு வேணுமா லஞ்சுக்கு?
கார முட்டையா? ரெண்டு வேணும்.
ஒன்று இப்போ சாப்பிட்ரு, ஒன்று லஞ்சுக்கு எடுத்துன்னு போ, ஒன்று இப்போ சாப்பிட்ரு. ம் இரு இரு, அப்படி இது வராது. அது அப்படியே பிடிச்சிக்கோ, நான் சொல்லும்போது கொட்டணும், ஓகேவா? இரு, அவசரப்படாத.
ஏன் நல்லா தான் இருக்குது இது.
மெதுவாக மெதுவாக கொட்டு. ஆ அது சிங்கில் போடணும், சிங்கில் போடணும்.
சீக்கிரம் இல்லையா?
ஆ ஆ இந்த பெப்பர் போடு. மெதுவா மெதுவா மெதுவா. ஆ போதும் போதும், நிறைய போட்டுறக்கூடாது.
எனக்கே இதுக்கு தான் என்ன நான் தான் ஓட்டுவேன்.
வேணாம், அதுலேயே இருக்கு எண்ணெய், நிறைய எண்ணெய் இருக்குது.
ஏன்
ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன், போதும். ஓகேவா? ரெடி ஆயிடுச்சா?
சரி, அப்படியே மாதிரியே வேணும் எல்லோ கலர்ல.
அதான் திருப்பி போட்டால் இருக்கும். ஆனால் நீ சாப்பிட்டா அப்பளம் மாதிரி தான் வரும். ஒன்று லஞ்சுக்கு, ஒன்று இப்போ சாப்பிட்றதுக்கு. ஓகேவா? ரெடி ஆயிடுச்சு. இது சிவானிக்கு.
குழந்தை குட்டி பாப்பா.
யார் அந்த குழந்தை குட்டி பாப்பா? பாய்.
பாய் குக்குமாலா. உங்களுக்கு என்ன வேணும்னா
பேசு பேசு.
அப்படிதான் இதுப்பா, அப்படின்னா அது
நீ ஏன் சொல்லுண்ணா,
உங்களுக்கு என்ன வேணும்னா பாசல் வாங்கிக்கோங்க. எங்கள் அம்மா தமிழ் தெரியுது.
நான் இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன். உங்களுக்கு அரை முட்டை வேணுமா? உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, செஞ்சு தருவாங்க சொல்லு.
உங்களுக்கும் ஆரம்பித்த வேணும்னா உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்க.
சொல்லு, காடை முட்டை சூப்பராக இருக்கு சொல்லு.
காரம் சூப்பராக இருக்குது.
எனக்கு மட்டும்தான், யாருக்கும் இல்லை.
எனக்கு மட்டும் தான், உங்களுக்கு இல்லை.
I love you. Subscribe பண்ணுங்க.
I love you. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Bye bye.
Bye bye.
See you.
I see you.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோ பார்க்கலாம்.